வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம ஒரு சோகமான செய்தி தான் பார்க்க போறோம். 19 வயதில் அநியாயமாக உயிரிழந்த தங்கல் படைய நடிகைக்கு அமீர்கான் பதிவிட்டுள்ள உருக்கமான பதிவு. தங்கல் பட நடிகை சுகாசினி இறப்பிற்கு அவர் அமீர்கான் பதிவிட்டிருக்கும் இரங்கல் தான் தற்போது இணையதளத்துல அதிகமாக வைரல் ஆயிட்டு வருது. வாங்க, இவங்க எப்படி இறந்தாங்கன்னு, இவங்களுக்கு என்ன நோய், எதனால இறந்து போனாங்கன்னு முழுமையாக இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். தொடர்ந்து சினிமா துறையில நிறைய பிரபலங்களை இறந்துகிட்டே வரோம். இந்த நிலையில இளம் வயது நடிகையான தங்கல் படம் நடிகை சுகாசினி அவங்க இறப்பு அமீர்கான் பதிவிட்டு இருக்கும் இரங்கல் பதிவு தான் தற்போது இணையதளத்துல அதிகமாக வைரல் ஆகி வருகிறது. பாலிவுட்டில் பிரபலமான நடிகராக இருப்பவர் தான் அமீர்கான். இவருடைய நடிப்பில் வெளிவந்த பல படங்கள் மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பையும் பெற்று தந்தது. அந்த வகையில அமீர்கான் நடிப்பில் 2016ஆம் ஆண்டு வெளியான படம் தான் தங்கல் திரைப்படம். இந்த படத்தை இயக்குனர் நிதிஷ் திவாரி இயக்கியிருந்தார். இந்த படத்தில் அமீர்கானுடன் கிரேன் ராவ் உள்ளிட்ட பல நடிகர்கள் நடிச்சிருந்தாங்க. இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றிருந்தது. அது மட்டுமல்ல, இந்த படத்தை பிற மொழியில் ரிலீஸ் செய்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படம் முதல் இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு வசூல் சாதனையை 1600 கோடி ரூபாயை இந்த திரைப்படம் வசூல் செய்தது. இந்த திரைப்படத்திற்கு இப்போது வரைக்கும் எந்த திரைப்படமால் ஈடு செய்யவே முடியாது. அந்த திரைப்படம் வசூல் ரீதியாகவும் கதையின் ரீதியாகவும் பார்க்கணும்னா இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்றதுன்னே சொல்லலாம். மேலும் இந்த படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்தவங்க தான் நடிகை சுஹாசினி பாட்னா. இந்த படத்தின் மூலம் தான் இவங்க சினிமா துறையில அறிமுகமாகியிருந்தாங்க. ரசிகர்கள் மத்தியில நல்ல பெயரை வாங்கி கொடுத்தது இந்த தங்கல் திரைப்படத்திற்காக. இந்த படத்தை அடுத்து இவங்க தன்னுடைய படிப்பில் கவனம் செலுத்தி வந்தாங்க நடிகை சுஹாசினி அவங்க. இதனால் இவங்க வேறு எந்த திரைப்படத்திலும் நடிக்கவில்லை. இப்படி இருக்கும் நிலையில சில காலங்களாகவே இவங்க உடல்நலம் சரியில்லாமல் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்தாங்க. அதோடு கடந்த ஆண்டு இவருக்கு விபத்து ஏற்பட்டது. இவருக்கு இந்த விபத்தினால் ஏற்பட்டு சில பக்க விளைவுகளும் ஏற்பட்டது. இதனால் சுகாசினி பல பிரச்சனைகளை சந்தித்து வந்தாங்க. மேலும் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு இவரோட உடல்நிலை பார்த்தீங்கன்னா மிகவும் மோசமடைந்ததால் டெல்லியில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்தாங்க. தொடர்ந்து இவங்களுக்கு சிகிச்சை கொடுத்துக்கிட்டே வந்தாங்க. இருந்தும் எந்த சிகிச்சை பலனளிக்காம இவங்க சுகாசினி அவங்க இறந்து போனது சோசியல் மீடியாவில் வெளியாகியுள்ளது. தற்போது இவங்களுக்கு வெறும் 19 வயது தான் ஆகுது. இவ்வளவு குறைவான வயதில் இவங்களுக்கு இறந்திருப்பது பாலிவுட் திரையுலகில் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இவருடைய இறப்பை அடுத்து பாலிவுட் திரையுலகில் மட்டுமல்லாமல் ரசிகர்கள் பலருமே இவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த நிலையில தங்கல் திரைப்பட தயாரிப்பாளர் நிறுவனம் பார்த்தீங்கன்னா சார்பிலிருந்து இரங்கல் தெரிவித்துள்ளது. அதில் சுகாசினி காலமானதை கேட்டு நாங்கள் ரொம்பவே வருத்தப்பட்டோம். அவர் தாயாருக்கும் குடும்பத்தினருக்கும் அனைவருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள் என்று. திறமையான சுகாசினி இல்லாமல் இருந்தாலும் தங்கல் படம் முழுமை அடைந்திருக்கிறது. சுகாசினி, நீங்கள் எப்போதுமே எங்கள் இதயங்களில் ஒரு நட்சத்திரமாக இருந்திருப்பீங்க அப்படின்னு தங்கல் பட நிறுவனம் பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.